அப்போ அல்லாஹ்வுடைய நிஅமத் எந்த ஒன்றாக இருந்தாலும் சரி, அது ஒரு அஞ்சு பைசாவாக இருந்தாலும் சரி, அதை நம்ம ஊதாரித்தனமாக செலவழிக்க கூடாது, அதை பாதுகாக்க வேண்டும். அப்போ ஒரு மனிதன் செல்வத்தை பாதுகாக்கிறான் என்றால் அது பேராசையின் காரணமாகத்தான் பாதுகாக்கிறான் என்று நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒரு மனிதன் செல்வத்தை தேடுகிறான் என்றால் அது பேராசையின் காரணமாகத்தான் செல்வத்தை தேடுகிறான் என்றும் சொல்லக்கூடாது. எதை வைத்து அவன் பேராசையினால் தேடுகிறான், பேராசையினால் அவன் செல்வத்தை விரும்புகிறான் என்று சொல்வோம் என்றால், எப்போது அவன் சம்பாதித்த செல்வத்தை, அவன் தேடி சேகரித்த செல்வத்தை அதற்குரிய ஜக்காத்தை அவன் கொடுக்கவில்லையோ, முதலாவதாக அதற்குரிய ஜக்காத்தை அவன் கொடுக்கவில்லையோ, அதற்கு பிறகு அதிலிருந்து உபரியான தான தர்மங்களை ஏழைகள் கேட்டு வரும்போது, தேவை உள்ளவர்கள் தேடி வரும் பொழுது அவன் கொடுக்கவில்லையோ, தனது உறவுகளுக்கு அந்த செல்வத்தை அவன் பயன்படுத்தவில்லையோ, அப்போது சொல்வோம் இவன் பேராசையினால் செல்வத்தை சேகரித்தான், இவன் செல்வத்தின் மீது மோகம், அந்த செல்வத்தின் மீது ஆசை கொண்டு அந்த செல்வத்தை கொண்டு இவன் மட்டும் பயன்பெற வேண்டும் என்பதற்காக, தான் ஒரு பணக்காரனாக இருக்க வேண்டும் என்பதற்காக இவன் செல்க செல்வத்தை சேகரித்தான் என்று சொல்லப்படும். ஆனால் எப்போது அவன் தான் சேகரிக்கக்கூடிய செல்வங்களுக்கு சரியாக கணக்கிட்டு ஜக்காத்தை கொடுத்து விடுகின்றானோ, அதிலிருந்து உபரியாக தான தர்மங்களை அவன் செய்து கொண்டிருக்கின்றானோ, அல்லாஹ்வுடைய பாதையிலே அவன் செலவழித்துக் கொண்டிருக்கிறானோ, அப்படிப்பட்டவன் இருபத்தி நாலு மணி நேரமும் கடை திறந்து அவன் வியாபாரம் செய்து பல நூறு அல்ல, ஆயிரம் அல்ல, லட்சம் அல்ல, பல கோடி கோடிகளை அவன் சேகரித்தாலும் அவன் செல்வத்தின் மீது பேராசை உள்ளவன் என்று சொல்லப்படாது. அவன் செல்வத்தின் மீது ஆசை உள்ளவன் என்று சொல்லப்படாது. ஆனால் நிபந்தனை என்ன? மேற்கூறப்பட்ட நிபந்தனைகளோடு இன்னொரு நிபந்தனை, அந்த செல்வம் அல்லாஹுவை அவன் வணங்குவதிலிருந்து திருப்பிவிடக்கூடாது. ரிஜாலுன் லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன் அன் திக்ரில்லாஹ் வ இகாமிஸ் ஸலா வ ஈதாஇஸ் ஸக்கா. தொழுகை நேரத்தில் நிறைவேற்றுகின்றானா, ஜக்காத்து தந்து விடுகின்றானா, அல்லாஹுவை நினைக்க வேண்டிய நேரத்தில் நினைத்து விடுகின்றானா, முடிந்தது. இதுக்கு பிறகு ஒருத்தன் ஒருவனை இவனுக்கு காசாசை என்று சொன்னால் சொன்னவன் குற்றவாளி. யார் குற்றவாளி அல்ல? செல்வத்தை தேடுபவன் குற்றவாளி அல்ல. புரிஞ்சுங்களா? இஸ்லாம் எல்லாரையும் பரம ஏழையா இருங்கன்னு சொல்லலை. அப்படி இருக்குமே ஆனால் அப்ப யார் ஜக்காத்து கொடுப்பது, யார் ஜிஹாதுக்கு செலவழிப்பது, யார் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பரப்புவதற்கு செலவழிப்பது, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு வரக்கூடிய மக்களுக்கு யார் செலவழிப்பது? புரியுதுங்களா? அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அல்லாஹ்வின் பாதையிலே செலவழிங்கள் என்று சொல்கிறான். கருமித்தனம் காட்டாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் என்ன சொல்லவில்லை முஸ்லிம்களை பார்த்து நீங்கெல்லாம் ஃபக்கீரா வாழுங்கன்னு சொல்லலை. சொல்கிறான், செல்வம் உங்களை ஏமாற்ற வேண்டாம், துன்யா உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். இதுதான் அல்லாஹ் சொல்வது. புரியுதுங்களா? அப்ப இதையும் நம்ம இந்த பாடத்திலிருந்து விளங்கிக் கொள்கிறோம். அப்ப எல்லாமே அல்லாஹ்வுடைய பரக்கத்து தாங்க. காசும் அல்லாஹ்வுடைய பரக்கத்து, இல்மும் அல்லாஹ்வுடைய பரக்கத்து, தீனும் அல்லாஹ்வுடைய பரக்கத்து, துன்யாவும் அல்லாஹ்வுடைய பரக்கத்து. இப்ப நம்ம பாய்மார்களுக்கு நம்ம இங்கே என்ன சொல்ல வர்றோம்? துன்யா மட்டும் பரக்கத்துன்னு எடுத்துக்கிற, தீனை மட்டும் ஏன் பரக்கத்துன்னு எடுத்துக்க மாட்டேங்கிற? எப்படி காசு வந்தால் மட்டும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் பரக்கத்தா கொடுத்துருக்காங்கிற, காசை பரக்கத்துங்கிற, தீனை பரக்கத்துன்னு சொல்றியா? அப்படி தீனையும் நீ பரக்கத்துன்னு நம்பி வைத்திருந்தால் இந்த தீனுடைய இல்மை தேடி நீ அலைந்திருப்பாய். அல்லாஹ்வுடைய இந்த தீனுடைய இல்மை நீ தேடி பெற்றிருப்பாய். இப்போ அல்ஹம்துலில்லாஹ் நீங்க எல்லாம் வந்திருக்கிறீங்க, அந்த தேட்டத்தில் தான் வந்திருக்கிறீங்க அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் எத்தனை மக்கள் இந்த உம்மத்தில் இருக்கிறாங்க? இந்த உம்மத்தில் கல்வி தேடி பயணிப்பவர்களோ, பொதுமக்களில் பொதுவாக சொல்கிறேன், அல்லாஹ்வுடைய குர்ஆனுடைய இல்மு வேண்டும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு சொத்தாக விட்டு சென்ற நபி எதை சொத்தாக விட்டாங்க? எதுவும் பில்டிங் விட்டு விட்டாங்களா? ஒரு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தீனார் திருகமை விட்டுருக்கிறாங்களா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லட்சக்கணக்கான ஹதீஸுகளை விட்டார்கள். அப்போ இது பரக்கத்தா இல்லையா? பரக்கத்துன்னு சொல்லி காசை மட்டும் தேடி இங்கேருந்து ஆரம்பித்து அமெரிக்கா வரைக்கும் போகிறதுக்கு வழி தெரிஞ்சிருது, சைனா வரைக்கும் போகிறதுக்கு வழி தெரிஞ்சிருது, ஆஸ்திரேலியா வரைக்கும் போகிறதுக்கு வழி தெரியுது, ஜெர்மனுக்கு போகிறதுக்கு வழி தெரியுது. மொழியே தெரியாத, தட்பவெட்ப நிலையே ஒத்துக்கொள்ளாத எல்லா இடங்களுக்கும் உணவு, அந்த உணவே நமக்கு பழக்கம் கிடையாது, அதற்கெல்லாம் அப்படிப்பட்ட இடங்களுக்கெல்லாம் அந்த துன்யாவுடைய காசு பணம் பரக்கத்து என்று தேடிச் செல்வதற்கு இன்று தயாராகி விடுகின்றார்கள். அவர்களுடைய வீடுகளிலிருந்து சில எட்டுகள் தூரத்தில் இல்மு அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. பிஸி, வேலை அதிகமாக இருக்குது, எங்களுக்கு ஒர்க் லோடு அதிகமாக இருக்குது, எங்களுக்கு வீட்டில் வேலை வந்துருச்சு, விருந்தாளி வந்துட்டாங்க, வேலைக்கு போயிட்டு வந்தால் டயர்ட் ஆகிட்டோம், இப்போ தான் கல்யாணமாச்சு, அதனால் நாங்கள் இன்னும் சுற்றிக்கிட்டு இருக்கிறோம். எங்கே சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க? எங்கே சுற்றுறாங்களோ சுற்றிட்டு போகிறாங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு இன்று மக்கள் ஒரு பக்கம் துன்யாவை மட்டும் பரக்கத்துன்னு எடுத்துக்கிட்டாங்க, தீனை பரக்கத்துன்னு எடுக்கலை, இபாதத்தை பரக்கத்துன்னு எடுக்கலை. ஆனால் மார்க்கத்தில் என்ன சொல்லப்படுகிறது?
எது முதல் பரக்கத்து? இல்மு முதல் பரக்கத்து. துன்யாவும் பரக்கத்து தான். எப்ப அது தீனுக்காக சம்பாதிக்கப்பட்டு செலவழிக்கப்படும் ஆனால். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆனா இந்த தீனை மறந்து தீனை புறக்கணிச்சு துன்யாவை தேடுனா இந்த துன்யா மாதிரி முசீபத் எதுவுமே கிடையாது. அது மனைவியா இருந்தாலும் சரிதான், பிள்ளைகளா இருந்தாலும் சரிதான். இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா, உங்களது செல்வங்கள், நீங்கள் பெற்ற குழந்தைகள் உங்களுக்கு ஃபித்னா. இன்ன மின் அவுலாதிக்கும் வ அஸ்வ இன்ன மின் அவுலாத் இன்ன மின் அஸ்வாஜிக்கும் வ அவுலாதிக்கும் அதுவல்லக்கும், உங்களது மனைவிகளில் உங்களது பிள்ளைகளில் உங்களுக்கு எதிரிகள் இருக்கிறார்கள், பயந்து கொள்ளுங்கள், உஷாராக இருங்கள். எப்போது? அவர்கள் உங்களை தீனிலிருந்து திருப்பினால். அப்ப இன்று நமது சமுதாயம் துன்யாவை தேடுகிறது. இந்த துன்யா அவர்களுக்கு பரக்கத்தான துன்யாவா? இல்லை. ஏன்? இவர்களில் பெரும்பாலானவர்கள் தீனை புறக்கணித்து விட்டு துன்யாவை தேடுகின்றார்கள். அல்லாஹுவை மறந்துவிட்டு துன்யாவை தேடுகிறார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறி துன்யாவை தேடுகின்றார்கள். அப்படி அவர்கள் துன்யாவை தேடுவதிலும் அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறினார்கள். தேடப்பட்டு சம்பாதிக்கப்பட்டு சேகரிக்கப்பட்ட துன்யாவிலும் அல்லாஹ்வுடைய ஹக்கை நிறைவேற்றுவதில்லை. ஜக்காத் கொடுப்பதில்லை, சதகாக்கள் கொடுப்பது கிடையாது, உறவுகளுக்கு கொடுப்பது கிடையாது. எதற்காக வேண்டி செல்வம் சேகரிக்கப்படுகிறது? இவர் பங்களா வீடு கட்ட வேண்டும், இவர் சொகுசான வாகனம் வாங்க வேண்டும், இவர் ஆடம்பரமான வாழ்க்கை வாழ வேண்டும். இதற்குத்தான் இன்று பெரும்பாலும் அது படித்து சம்பாதிச்சாலும் சரி, நிறைய பேர் இன்னைக்கு படிக்கிறாங்கல்ல இன்ஜினியரிங், என்னங்க இன்ஜினியரிங், மெக்கானிக் இன்ஜினியரிங், என்னங்க இன்ஜினியரிங், ஐடி இன்ஜினியரிங், என்னங்க engineering, diesel engineering, petrol engineering, என்னன்னே புரிய மாட்டேங்குது. இந்த இன்ஜினியரிங் இன்ஜினியரிங் சொல்லி அதுக்கு ஒரு டெசன் இன்ஜினியரிங்கை சொல்கிறாங்க. சரிப்பா படி, எதுக்காக வேண்டி? காசு பணத்துக்காக. படித்ததற்கு பிறகு நீ எப்படி மாறுகிறாய் பார்த்தீங்களா? கையில் காசு வந்தோடனே முதல்ல வருஷத்துக்கு நாலு சட்டை, எப்போ காசு வந்துச்சோ வருஷத்துக்கு நாற்பது சட்டை. என்ன செய்ய போகிற? துணி கடை வைக்க போறியா? என்ன செய்ய போகிற நீனு? அதே போல தான் எல்லாம் மாறிடுச்சு, ஸ்டைல் மாறிடுச்சு, லைஃப் ஸ்டைல் மாறிடுச்சு. எது மாற்றுனுச்சு? கடைசியில் தீனையும் மாற்றிட்டான். எதையும் மாற்றிட்டான்? எதையும் மாற்றி விட்டான் சொல்லுங்க? தீனையும் மாற்றி விட்டான். அல்லாஹ் பாதுகாக்கணும். பார்க்குறோமா இல்லையா? லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ்.